the beginning of மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாதம் பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் இடையிலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாதம் தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுறாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சுக்கங்க சுக்ர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் துலாத்துக்கு வரா ஆட்சியா ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களின் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலங்க குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன் பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நட்பலங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏத்துவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்டத்தில் போட்டு வறுப்பாங்க சொல்லு அந்த பயம் அதே போல குளிர்ச்சியில பாத்தீங்கன்னா நமக்கு உடம்பு நடுக்கு நம்மளுடைய சோம்பலா இருக்கும் இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிடுவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்னக்க இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடு தண்ணியில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் என்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கங்கா கங்காஸ்தானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேன் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்துல போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக அதிகமா இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால்தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்கு எல்லாம் இல்லை நம்ம சோ பருவ காலங்கள் கேட்டா மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவனம் குவதடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான பிரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏத்துவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணும் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்குவீங்க எவ்வளவு கிருத்திகை நட்சத்திரக்காரன் கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் என்னென்னக்கா ஆசைப்பட்ட விஷயம் கையில் கிடைக்கும் குறிச்சிப்பா என்னென்னாக்கா அந்த காதல் செய்யக்கூடியவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த காலம் காதல் வந்து திருமண நிகழ்வில் போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மேலும் என்னென்னாக்கா அதே ரெண்டு மூன்று பாதல் இருக்குது கிருத்திய நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் போட மாட்டோம் அரசியல் தொடர்புகள் வந்து வரும் புதிய அரசியல் விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வரும் இல்லைனாக்கா அவங்க அம்மா வந்து அரசியல் அம்மாவுடைய விஷயங்கள் ஏதாவது ஒரு மருத்துவ விரயங்கள் மருத்துவ செலவுகள் எல்லாமே இருக்கு அம்மாக்காக ஒரு மருத்துவ விரயம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மேலும் என்னென்னாக்கா இவங்க இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதியாக இருந்தாலும் ஹாலில் வந்து ஒரு அரசியல் தலைவரோட ஃபோட்டோ வைப்பாங்க இல்லை அரசியல் தொடர்புகள் இவங்களை வந்து தூண்டும் அரசியலில் ஈடுபடலாமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் மேலும் என்னன்னாக்கா தனம் சார்ந்த விஷயம் நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்யலாமா நண்பர்களோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிலம் சார்ந்த விஷயம் நிலத்துக்காக ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி எதாவது துறையில் இவங்க எடுத்துக்கணும் இருந்தாங்கன்னா முயற்சிகள் எல்லாம் வெற்றி எடு அரசு சார்ந்த விஷயம் வந்து நல்ல ஒரு அனுகூலமான தன்மையில இருக்கு அதனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் சொல்லலாம்